DawnPictures நிறுவனம் தயாரிப்பில் ஆகாஷ் பாஸ்கரனின் பெரும் முயற்சியில் உருவாகும் STR49 படத்தின் பூஜை இன்று கோலாகலமாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் படக்குழுவினரும் திரைத்துறையினரும் பல பிரபலங்களும் கலந்து கொண்டனர். பார்க்கிங் திரைப்படத்தின் மூலம் பாராட்டுகள் பெற்ற இயக்குனர் RamkumarBalakrishnan இப்படத்தை இயக்குகிறார். சிலம்பரசன் இப்படத்தில் கல்லூரி மாணவனாக நடித்துள்ளார். நம்மை 2000களின் விண்டேஜ் எஸ்டிஆர் காலத்திற்கு திரும்பக் கொண்டு செல்லும் வகையில் இத்திரைப்படம் கல்லூரி பின்னணியில் உருவாகும் கலகலப்பான கமர்ஷியல் படமாக உருவாகி வருகிறது. எஸ்டிஆர் உடன் நீண்ட இடைவெளிக்குப் பிறகு நடிகர் Santhanam இப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் இணைகிறார். இளைஞர்களின் கவனத்தை ஈர்த்த KayaduLohar நாயகியாக நடிக்க VTVGanesh முக்கியமான வேடத்தில் நடிக்கிறார். படம் அனைத்து தரப்பினரும் ரசிக்கும் விதமாக முழுக்க முழுக்க பொழுதுபோக்கை குறிவைத்துக் கொண்டு உருவாக்கப்படுகிறது. முன்னணி நட்சத்திரங்கள் நடிப்பில் பிரம்மாண்டமான தயாரிப்புகளை வழங்கி வரும் DawnPictures இப்போதும் மிக பெரும் பொருட்செலவில் STR49 படத்தை உருவாக்கி வருகிறது.